புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்தபோது எம்ஜிஆர் அவர்கள் செய்த துணிச்சலான ஒரு சம்பவம் குறித்து அந்த திரைப்படத்தின் புகைப்பட கலைஞர் ஏ சங்கர் ராவ் கூறியிருக்கும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்தின் புகைப்பட கலைஞர் ஏ சங்கர் ராவ் எம்ஜிஆரின் துணிச்சலை பற்றி இவ்வாறு கூறுகிறார். அதாவது ஜப்பானில் நடந்த அந்த ஷூட்டிங்கில் அந்த ஜப்பான் எக்ஸ்போ செவன்டியில் நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் பேர் இருப்பார்கள். அவ்வளவு பெரிய கூட்டத்தில் தான் ஒரு பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. அன்று நடிகை லதா மேடத்துக்கு ஷூட்டிங்கில் ஷாட் இல்லாததால் ஜானகி அம்மாவை அழைத்து கொண்டு எக்ஸ்போ செவன்டியை சுற்றி பார்க்க சென்று விட்டார். அந்த ஷூட்டிங் பிரேக்கில் நடிகை மஞ்சுளாவும் சந்திரலேகாவும் தனித்தனியான சேரிலும் ஒரு பத்தடி தள்ளி தலைவர் எம்ஜிஆரும் நானும் நாகேஷும் ஒரு சேரில் அமர்ந்திருந்தோம். அப்போது அந்த படத்தின் சண்டை பயிற்சியாளர் ஷியாம் சுந்தர் தூரத்தில் நின்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஜப்பான் கரேத்தே ஸ்கூல் வேன் ஒன்று அங்கு வந்தது. அதிலிருந்து கரேத்தா மாணவர்கள் இறங்கினார்கள். வேனில் இருந்து இறங்கிய அந்த கரேத்தா மாணவர்கள் நடிகை மஞ்சுளாவும் சந்திரலேகாவும் புடவை கட்டி கொண்டிருந்ததை பார்த்து இவர்கள் வேற்றுமொழிக்காரர்கள் என தெரிந்து கொண்டு அவர்கள் அருகில் நின்று ஜப்பானிய மொழியில் ஏதோ பேசி சிரித்து கமெண்ட் அடித்து வந்ததை பார்த்த நாகேஷ் என்னிடம் வந்து ஏதோ நடக்கப் போகிறது, நம்ம ஆளு எம்ஜிஆர் கூலிங் கிளாஸ் வழியாக அந்த கரேத்த ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கொண்டிருக்கிறார் என கூறினார். அப்போதுதான் நானும் அந்த சம்பவத்தை கவனித்தேன். கேலியாக பேசிய மாணவர்களில் இரண்டு பேர் நடிகை மஞ்சுளாவின் தோளில் கையை வைத்து விட்டார்கள். உடனே தன்னுடைய கோட்டை கழற்றி வைத்த எம்ஜிஆர் முழங்கை சட்டையை மடித்துவிட்டு பத்தடி தூரத்தில் உட்கார்ந்திருந்த அந்த மாணவர்கள் மீது புலியாக பாய்ந்து விட்டார், ஒரே பாய்ச்சலாக. அப்போது நானும் நாகேஷும் அரண்டு போய் ஓரத்தில் ஒதுங்கிவிட்டோம். சினிமாவில் வரும் காட்சிகளைப் போல அந்த இரண்டு மாணவர்களும் ஐந்தடி தூரத்தில் போய் விழுந்தார்கள். இது எல்லாமே ஒரு சில வினாடிகளில் தான் நடந்தது. புல்லட் கூட லேட்டாகத்தான் போயிருக்கும். அதைவிட ஸ்பீடாக எம்ஜிஆர் பாய்ந்தார் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். நடிகர் நாகேஷ் பேயறைந்த மாதிரி நிற்க, இங்கு உட்கார்ந்திருந்த மனுஷன் அதற்குள் எப்படியப்பா அங்கு போனார் என்று ஆச்சரியப்பட, அதற்குள் அந்த கரேத்தா மாணவர்கள் தாங்கள் செய்தது தவறுதான் என்பது போல நின்றுவிட்டு பிறகு கிளம்பி விட்டார்கள். அப்போது ஸ்டண்ட் மாஸ்டர் ஷியாம் சுந்தருக்கு ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் ஆச்சரியம். பத்து லட்சம் பேர் இருக்கிற இந்த கூட்டத்தில் எம்ஜிஆரோ ஒரு ஆள், ஸ்டண்ட் ஸ்டூடெண்ட் நாற்பது பேர், நாமோ வெளிநாட்டினர், அவங்களோ உள்நாட்டுக்காரங்க. எவ்வளவு துணிச்சலாக அடிச்சிருக்கார் எம்ஜிஆர். இந்த மாதிரி துணிச்சலும் வேகமும் எம்ஜிஆரை தவிர வேறு யாருக்கும் வராது என்று கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.